அதிகமான இடங்களை வந்து அவங்களுடைய கையகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் வர்ற வருமானங்களை வந்து இஸ்லாமிய பெண்களுக்கோ இஸ்லாமிய இளைஞர்களுக்கோ ஏழைகளுக்கு கூட அவங்க வந்து அதை பயன்படுத்தல. அதில் வர்ற வருமானம் தமிழ்நாட்டில் இருக்கும் திருச்சியிலிருந்த திருச்செந்துறை ஒரு சிவன் டெம்பிள் வக்பு சொத்துன்னு அறிவிச்சது மட்டும் இல்லாம இப்ப 10 நாளைக்கு முன்னாடி கூட வெஸ்ட் பெங்கால் இருக்கும் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தை வக்பு சொத்து அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தோம்னா ஒரு முத்தவள்ளி இன்னொரு முத்தவள்ளி செருப்பால அடிச்சுக்கிறது, ஒரு மௌலானா இன்னொரு மௌலானா செருப்பால அடிச்சுக்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு. கண்டிப்பாக ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்கு தானமாக கொடுக்கணும்னா அவர் கண்டிப்பாக 5 வருடம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக இருக்கணும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் வக்பு திருத்த மசோதா சட்டம் வந்து நிறைவேறியிருக்கு. அதாவது இதற்கு முன்னால வக்பு சட்டம்ங்கிறது மக்களுக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சட்டம். ஆனா இவங்க காலப்போக்கில் என்ன செஞ்சுட்டாங்கன்னா இந்துக்கள் சொத்தையும் பொது சொத்துக்களையும் அரசாங்கத்தினுடைய சொத்துக்களையும் வக்பு சொத்துக்கள்னு வாய் மூலியமாக சொல்லி அதிகமான இடங்களை வந்து அவங்களுடைய கையகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் வர்ற வருமானங்களை வந்து இஸ்லாமிய பெண்களுக்கோ இஸ்லாமிய இளைஞர்களுக்கோ ஏழைகளுக்கு கூட அவங்க வந்து அதை பயன்படுத்தல. அதில் வர்ற வருமானம் கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய் வரும் வருமானம்ங்கிறான்னு சொல்றாங்க. அப்புறம் 12,000 கோடி வருமானம் அப்படிங்கிறாங்க ஒரு ஆண்டுக்கேவும். ஆனா அந்த வருமானங்கள் எல்லாம் எங்க போகுது, என்ன ஆகுதுன்னு யாருக்குமே தெரியல. அது மட்டும் இல்லாம அதிகமான கோயில்கள், கோயில் நிலங்கள் அதிகமா வந்து இவங்களுடைய கையகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அதிகமா நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு நம் தமிழ்நாட்டில் இருக்கும் திருச்சியிலிருந்த திருச்செந்துறை ஒரு சிவன் டெம்பிள் வக்பு சொத்துன்னு அறிவிச்சது மட்டும் இல்லாம அதை சுத்தி இருக்கும் கோயிலுக்கு சேர்ந்த 400 ஏக்கர் கோயில் நிலங்களையும் வக்பு சொத்துன்னு அறிவிச்சிருக்காங்க. 8 கிராமங்கள் வக்பு சொத்துன்னு அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம நேரு ஸ்டேடியம், காந்தி மியூசியம், நம்முடைய பாராளுமன்றம், தாஜ்மஹால், காசி விஸ்வநாதர் கோயில், இப்படி நிறைய கியான்வாபி, மதுரா, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கூட வெஸ்ட் பெங்கால் இருக்கும் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தை வக்பு சொத்து அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மகா கும்பமேளா நடந்தது இல்லையா, அந்த கும்பமேளாவில் 350 ஏக்கர் வக்பு சொத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போறாங்க. ஏழை மக்கள், எளிய மக்கள், அதாவது எதிர்த்து பேச முடியாத மக்கள் தான் வந்து அதிகமாக இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இதுல பாதிக்கப்படாதது ஒரு அரசியல்வாதி கூட பாதிக்கப்படலை. ஏன்னா ஒரு அரசியல்வாதியினுடைய சொத்துக்களை கூட இவங்க வந்து இது வக்பு சொத்துன்னு அறிவிக்கல. அப்ப இதுல இருந்தே நமக்கே தெரியும் அரசியல்வாதிகளுக்கும் வக்போர்டுக்கும் எந்த விதமான ஒரு கனெக்ஷன் இருக்கு, அவங்களுக்குள்ள என்ன விதமான டீலிங் இருக்குன்னு நமக்கே தெரியும். இப்ப இது வந்து அதிகமான விஷயங்கள் வெளியே வரப்போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. இது உடனே இந்த முடிவு எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஒண்ணு அமைச்சு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் எதிர்கட்சி ஆளுங்கட்சி மௌலானாக்கள் வக்போர்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்துதான் இந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டியில இருந்தாங்க.
எல்லா மாநிலத்துக்கும் போய் அங்க இருக்கும் குறை நிறைகள் என்ன செய்யணும், ஏது செய்யணும், என்ன மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசி அவங்க வந்து ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம 97 லட்சத்துக்கும் அதிகமான மனுக்கள் இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு வந்திருக்கு. 282 குழுக்கள், வக்பு மாதிரி மற்ற இந்து சகோதரனுடைய ஒரு அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இத்தனை அமைப்புகள் எல்லாம் அவங்களும் அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே அலசி ஆராய்ஞ்சு பார்த்துதான் இன்னைக்கு வந்து இந்த வக்பு திருத்த சட்டம் வந்திருக்கு. இது வந்து இஸ்லாமியர்கள் எளியவர்கள், அதாவது வறுமையின் கீழே வாடுறவங்களுக்கு ஒரு நல்ல சட்டம். எப்படின்னா, இப்ப அதுல வர்ற வருமானங்களை வந்து அந்த கமிட்டி மெம்பர்ஸ் மட்டும்தான் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வக்பு சொத்துக்களை விற்க கூடாது. ஆனா இவங்க வக்பு சொத்துக்களை வித்து தன்னுடைய பிள்ளைகளை வெளிநாட்டுல படிக்க வைக்கிறது, வெளிநாட்டுல செட்டில் பண்றது, வெளிநாடுகள்ல வீடு வாங்கி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி அதிகமான பணங்களை வந்து இவங்க ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த வக்புக்கு தலைவரா வர்றதுக்கு வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க இவங்க. இது வந்து உண்மை. வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தோம்னா ஒரு முத்தவள்ளி இன்னொரு முத்தவள்ளி செருப்பால அடிச்சுக்கிறது, ஒரு மௌலானா இன்னொரு மௌலானா செருப்பால அடிச்சுக்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். இது எல்லாமே வக்பு சொத்துக்களுக்காக மட்டும்தான். அனில் அம்பானி இப்ப கட்டியிருக்கிற அந்த ஆண்டிலா ஹவுஸ் அதையுமே வந்து 2021 இதை நம்ம வக்பு சொத்தா அறிவிக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டமே போட்டு பேசி அது எல்லா வீடியோவுமே சோசியல் மீடியாவுல அதிகமாக மக்களால் பகிரப்பட்ட ஒன்று. அது மாதிரி சின்ன சின்ன ஒரு இடத்த கூட விட மாட்டேங்கிறாங்க. அதாவது ஏழை எளிய மக்கள், எதிர்த்து பேச முடியாதவங்க இருக்காங்களே, அவங்களுடைய சொத்துக்கள் தான் அதிகமாக ஆட்டை போட்டிருக்காங்க. பெங்களூர்ல பார்த்தோம்னா ஒரே ஒரு நாள் ஈத்கா அன்னைக்கு தொழுகை கொடுத்த இடத்த வந்து இது வக்பு சொத்தா அறிவிச்சிட்டாங்க பெங்களூர்ல. இதை வந்து தெலுங்கானாவிலிருந்து வந்த புரந்தரேஸ்வரி அவங்களே வந்து இந்த விஷயத்த வந்து ஓப்பனாவே சொல்லிட்டு போனாங்க. இப்படி வந்து பெங்களூர்ல ஒரு நாள் தொழுகை கொடுத்த இடத்த வந்து இவங்க வக்பு சொத்துன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு மனசாட்சியே இல்லாம நடந்ததை இன்னைக்கு மோடி அரசாங்கம் வந்து அதை அலசி ஆராய்ந்து மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, குறிப்பாக இஸ்லாமியர்கள் வந்து இதுல பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல முக்கியமான கவனம் எடுத்திருக்கிறாங்க. அதாவது வந்து காங்கிரஸ் பீரியட்ல 3 முறை சட்டங்கள் வந்து வக்பு சட்டங்கள் மாற்றி மாற்றி வந்தது. இதுல கடைசியா 2013 வரும்போது அவங்க வாய்மொழியாக எந்த சொத்துக்களையும் வேண்டாம், இது வக்பு சொத்துன்னு சொல்லிக்கிறலாம், அதுக்கு வந்து டாக்குமெண்ட் தேவையில்லை அப்படின்னு சொன்னதனுடைய விளைவு, அதாவது 23 மடங்கு, ஒரு 10,000 ரூபாய் இருந்துச்சுன்னா இப்ப 23 மடங்கு வந்து இவங்க பொய் சொல்லி வக்பு சொத்துன்னு சொல்லி சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்களே வந்து பாராளுமன்றத்துல பேசியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்துல பேசும்போது அந்த எதிர்கட்சிக்காரங்களுக்கெல்லாம் புரியுமா புரியாதானே தெரியல. KAN இன்னும் கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 6 மாசம் ஆகுது ஜாயிண்ட் பார்ட்டி கமிட்டில இருந்து. அப்ப அவங்களுடைய கருத்துக்களை சொல்லாம கிட்டத்தட்ட புதன்கிழமை மதியம் 12 மணிக்கு ஆரம்பிச்சது, வியாழக்கிழமை விடியும் போது 2 மணிக்கு தான் இந்த சட்டமே பாஸ் பண்ணாங்க. மொத்தம் 542 உறுப்பினர்கள் கொண்ட மக்களவையில அவங்களுக்கு தேவை 277. ஆனா 277ல 288 ஓட்டுகள் வந்து ஆதரவாகவும் 232 ஓட்டுகள் எதிர்ப்பாகவும் விழுந்திருக்கு. மாநிலங்களவையிலுமே வந்து ஒரு நல்ல 119 ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு மக்களுக்காக ஆட்சி செய்யும் ஒரு மன்னர் செய்வாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு நல்ல முடிவைத்தான் மோடி ஐயா எடுத்திருக்காங்க. இது வந்து இதுல கொண்டு வந்த சட்டங்கள் வந்து மிகவும் நல்ல திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வாய்மொழியா வந்து யாரும் வந்து வக்பு சொத்துக்கள்னு சொல்லி உரிமை கொண்டாட முடியாது. கண்டிப்பாக ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்கு தானமாக கொடுக்கணும்னா அவர் கண்டிப்பாக 5 வருடம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தில் இருக்கும் தாய், தங்கை, பெண், மனைவி இவங்களுக்கு வந்து அதுல உரிமை இருக்கான்னு பாக்குறாங்க. அதுல உரிமை இருந்தா முதல்ல வந்து அந்த குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களுக்கு அந்த சொத்துக்கள் போக மிச்சம்தான் வந்து நீங்க வக்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் 11 மெம்பர்ஸ் இருக்கலாம். அதுல 2 பேர் வந்து பெண்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2 வந்து மாற்று மதத்தவர் சகோதரர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வக்பு சொத்து இருக்கும்போது அதை வந்து நம்ம இது வக்பு சொத்து இல்லை, எங்களுக்கு நீங்க என்ஓசி கொடுங்கன்னு சொல்லும்போது 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு, அப்பதான் நாங்க என்ஓசி கொடுப்போம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு ஹிந்து பேர்ல அவங்க வீடு, நிலம், வாசல் எல்லாம் இருக்கும். ஆனா ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கேட்டோம்னா இது உங்க சொத்துல வக்பு சொத்து, நீங்க இதை விற்கணுமோ, பேங்க்ல லோன் வாங்கணும்னா கூட வக்பு வந்து உங்களுக்கு என்ஓசி கொடுக்கணும்னு அப்படி சொன்னதை வந்து இப்ப அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. வக்பு சொத்துன்னா நீங்க முழுமையாக போய் ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, யார் கொடுத்துருக்காங்கன்னு. ஒவ்வொரு சொத்துக்கும் ஒரு டாக்குமெண்ட். இன்னைக்கு நம்ம ஒரு வீடே வாங்குறோம், அது வந்து நம்ம யாருமே சொல்லாம இது ஓ வீடு எடுத்துக்கணும் நம்ம எடுத்துக்கிற முடியுமா? இல்லை யாருமே அப்படி கொடுத்துருவாங்களா? கண்டிப்பா அது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அப்படி இல்லை. ஆனா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் இத்தனை நாள் வரைக்கும் வக்பு சொத்துக்கள் இருந்திருக்கு. அதுதான் உண்மை. ஏன்னா கோர்ட்டுக்கே போக முடியாது, இது என்னுடைய சொத்துன்னு சொல்லி அந்த சொத்துக்கு உரிமையான நபர் கண்டிப்பா கோர்ட்ல போய் வாதாட முடியாது. ஏன்னா அந்த அளவுல வந்து இவங்க சட்டத்தை பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த காங்கிரஸ். இந்த ஓட்டுக்காக மட்டுமேவும் இஸ்லாமியர்களை முட்டாளாக நினைச்சிட்டு அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இப்ப 2014ல வந்து எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில மட்டுமே 139 பொது சொத்துக்களை நீங்க வக்பு சொத்துக்களா வச்சுக்கோங்கன்னு காங்கிரஸ் அரசாங்கமே கொடுத்துருக்குன்னு சொல்லி கிரண் ரிஜிஜு வந்து நேற்று பார்லிமெண்ட்ல பேசுறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது நமக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு. ஒரு தனிநபர் வந்து ஒரு வக்பு சொத்து வந்து எல்லா மக்களுக்குமே இஸ்லாமிய மக்களுக்கு பயன்படணும். ஆனா எந்த ஒரு இஸ்லாமியரும் வந்து வக்பு சொத்துக்களால் பயன்படல. மொத்தமே ஒரு 200 குடும்பங்கள் மட்டும்தான் நல்லா அரசாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்கதான் வந்து இன்னைக்கு ராஜாவா வந்து வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இதுகளை எல்லாமே வந்து இப்ப மாற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் வந்து அது மட்டும் இல்லாம இப்ப 2 பெண்கள் சொல்லியிருக்காங்களா, அதுல வந்து இன்னும் 2 இந்து சகோதரிகளை கொண்டு வரலாங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா எங்களை விட அவங்க வந்து ஒரு தெளிவான உலக நடப்புகளை தெரிஞ்சவங்க. அவங்கள கொண்டு வந்திருந்தா இன்னும் நல்ல விஷயங்களாகவே இருக்கும். இப்ப வக்பு திருத்த மசோதா சட்டத்திற்கு உமீத் அப்படின்னு சொல்லி பேர் மாத்திருக்காங்க. உமீதுன்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். Unified Waqf management empowerment efficiency and development அப்படின்னு சொல்லி உமீத் அப்படின்னு இதுக்கு பெயர் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. உமீதுன்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். இதில் இருக்கும் பெண்கள் வந்து கண்டிப்பாக நல்லது செய்வாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியும் இது வந்து யாரு சொத்து, அடுத்தவங்களுடைய இடத்த வந்து நம்ம அடிச்சு பிடிக்க கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இதனுடைய முழு பொறுப்பும் வந்து இந்த மாவட்ட கலெக்டர் கையில வருது. அவர் தான் வந்து இது தனி சொத்தா பொது சொத்தா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணி இது வந்து வக்பு சொத்துன்னா நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. வக்பு சொத்து இல்லாட்டி உரிய நபர் யாரோ அவங்கள்ட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து எல்லாருமே வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது. கோர்ட்டுக்கு போனா இன்னைக்கு சிவில் கேஸ் பார்த்தோம்னா பல வருடங்கள் நடக்கும். அப்ப இப்பயே அதிகமா பார்த்தோம்னா 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் எல்லாம் வக்பு சொத்துக்கள் வக்பு கூட சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கவங்க அதிக பேர் இருக்கிறாங்க. இப்ப கலெக்டர்கிட்ட போச்சுன்னா அந்த கமிட்டி உட்காந்து முடிவு பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட வந்து வக்புட்ட வந்து எந்த டாக்குமெண்ட்ஸுமே இல்லை, ஆனா டாக்குமெண்ட் வச்சிருக்க ஒரு நபர்கிட்ட அவருடைய சொத்துன்னு சொல்லி நமக்கு உரிமை கோர அவருக்கு எல்லா உரிமை இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனைகளுமே இல்லாம சொத்துக்கள் வந்து அவங்கள்ட்ட திருப்பி கொடுக்கறதுக்குண்டான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஒரு நல்ல திருத்தம் தான் நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க இது வந்து மத சுதந்திரத்துல தலையிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இது வந்து மத சுதந்திரத்துல தலையிடல, சொத்துக்களை பராமரிக்கணும், அதுக்கு வந்து ஒரு முறையான கணக்கு வழக்கு இருக்கணும், முறையாக அந்த பணம் வந்து இஸ்லாமியர்களுக்கு செலவு செய்யப்பட்டுள்ளதா, முறையாக இந்த சொத்துக்கள் வந்து வக்பு செய்யப்பட்ட சொத்துக்களா, இந்த சொத்துக்களுக்கு முறையாக ஆவணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ரீஃபார்ம் பண்றாங்க, அதை வந்து சரிப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். இதுல வந்து கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் சொத்துக்கள் வந்து பிடுங்கப்படும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பொய் பிரச்சாரம். இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை வந்து அவங்களுடைய அனுமதியே இல்லாம வக்பு சொத்துக்கள்னு சொல்லி அதிகமான சொத்துக்களை வந்து இவங்க வக்பு சொத்துக்களை ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் பார்த்தோம்னா 20 வருஷமா கேஸ் நடத்துற ஆட்கள்லாம் இன்னும் வந்து இருக்கிறாங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து இந்த சட்டத்தை பாஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஷியாவுக்கு கம்மியான சொத்துக்களும் சுன்னி வக்பு வாரியம் இருக்கு இல்லையா, அவங்கதான் அதிகமான வக்பு சொத்துக்கள் வச்சிருக்காங்க. இப்ப அது போக போரா முஸ்லிம்ஸ் இருக்காங்க. இப்ப அவங்களுமே வந்து வக்பு சொத்துக்களை வந்து பராமரிக்கலாம், அவங்களும் ஒரு மெம்பர்ஸாக வரலாம் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் அகமதியாஸ் இருக்கிறாங்க. நிறைய இஸ்லாமியர்கள்ல நிறைய ஜாதிகள் இருக்காங்க. அதுல இருக்க ஜாதிகள் இருக்கிற கீழ்மட்டத்துல இருக்கும் இஸ்லாமியர்களையுமே வந்து இந்த வக்பு சொத்து இருக்கும் அந்த இஷ்யூ அந்த கமிட்டி மெம்பர்ஸா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் பாஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து எல்லா மக்களுக்குமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சட்டம் தான். இந்த ஓட்டு பேங்குக்காக இஸ்லாமியர்களை முட்டாளாக்கி இது வந்து இஸ்லாமியர்களுடைய சொத்தை புடுங்குவாங்கன்னு சொல்றது அப்பட்டமான பொய். சிஏஏ வரும்போது அப்படிதான் சொன்னாங்க, ட்ரிபிள் தலாக் வரும்போது அப்படிதான் சொன்னாங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடு வரும்போது அப்படிதான் சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கும் ஒரு இஸ்லாமியர் கூட சிஏஏயால பாதிக்கப்படவே இல்லை. ஏன்னா இப்ப வந்து டெல்லி, அஸ்ஸாம் அந்த மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ ஆயிரம் பேர்களை வந்து அவங்க இந்தியர்கள் இல்லை, இவங்கெல்லாம் பங்களாதேசி, ரோஹிங்கியன்ஸ் சொல்லி கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் ஹோம்ல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு இஸ்லாமியர் கூட என்னை தவறாக, நான் இந்தியன் சிட்டிசன், என்னை வந்து தவறாக ஹோம்ல அடைச்சாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்டே வரல. அப்ப இது வந்து இவங்களாக எடுத்து கூட்டி மக்களை வந்து மடைமாற்ற ஒரு செயல். எடுத்து சட்டம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மத்திய பிரதேஷ், போபால், உத்தரப்பிரதேஷ் அங்க இருக்கும் முஸ்லிம்கள் எல்லாருமே வந்து வேட்டு போட்டு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடி அவ்வளோ ஆடம்பரமா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அவங்க அதுல குறிப்பாக பார்த்தோம்னா அந்த இஸ்லாமிய பெண்கள் வந்து மோடியை வந்து நாங்க அவ்வளவு நம்புறோம், மோடி வந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு செஞ்சது எல்லாமே நல்லதுதான் செஞ்சிருக்காரு, இனிமேலும் நல்லது செய்வாரு, அதை நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லி உங்க கூட நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு மோடி இருக்கிறாரு, மோடிஜி உங்களுக்கு உங்க கூட நாங்க இருக்கிறோம்னு சொல்லி அந்த கோஷமெல்லாம் அப்படி சொல்றாங்க. அந்த மக்களை பார்க்கும்போது ஒவ்வொரு இஸ்லாமியரும் கண்டிப்பாக புரியணும். அவங்கெல்லாம் படிக்காதவங்க. நம்ம தமிழ்நாட்டை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா படிச்ச மக்கள் தான் இங்க. ஆனா அங்கிட்டுல வறுமையில வாடுறாங்க. நல்ல சாப்பாடு கூட அவங்களுக்கெல்லாம் கிடைக்காது, நல்ல துணிமணிகள் கிடைக்காது, நல்ல படிப்பறிவு இல்லை. அவங்க இருக்கும் இடமெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். நம்மெல்லாம் ஆண்டவன் நம்மளை நல்ல நிலைமையில வச்சிருக்கான்னு நம்மெல்லாம் நினைப்போம். அந்த மக்களுக்கே புரிஞ்சது நமக்கும் புரியணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்துக்கள். இது மாதிரி நம்மளுடைய அரசாங்கம் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணும்போது இங்க இருக்கும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அந்த சட்டத்தை வரவேற்கணுங்கிறது எல்லாருடைய கருத்தும் என்னுடைய கருத்தும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.